Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் முதல் நாள் வாக்குத்தத்த ரேமா வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த மாதத்திற்கு ஆண்டவர் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தையை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். ஆமோஸ் 9வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனவைகளை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். Praise God. இந்த மாதத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்கதரிசனமான ரேமா வார்த்தை, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து முன்போல கட்டுவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தாலும் ஆண்டவர் இந்த மாதத்தில் முன் போல நான் உங்களை கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஆண்டவர் இந்த மாதத்தில் திரும்பவும் கட்டப்போகிறார் உங்கள் கூடாரத்தை, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் எதிர்கால கனவுகளை, உங்கள் வாக்குத்தத்தங்களை நீங்கள் எதிர்பார்க்காத, கிரகிக்க முடியாத அளவிற்கு திரும்பவும் ஆண்டவர் கட்டி எழுப்ப போகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஆண்டவர் என்னை கட்ட போகிறார். நீங்கள் கட்டப்பட போகிறீர்கள் முன்பு இருந்தது போல. அதான் அதுல முக்கியமான வார்த்தை. தாவீதை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கூடாரம் விழுந்து போச்சுன்னு யோசிக்காத, விழுந்து போன உன் கூடாரத்தை நான் கட்டுவேன் முன்பு இருந்தது போல. இந்த மாதத்தில் கர்த்தர் உங்களை கட்டுவிக்க போகிறார் முன்பு இருந்தது போல. அநேக நேரத்தில் ஒரு ஏக்கம் வருவதுண்டு. ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்லையே, 2 மாசத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லையே, போன வருஷம் இருந்த மாதிரி இல்லையே, அப்ப நல்லா இருந்தோம், சில வருஷத்துக்கு முன்னாடி நாங்க நல்லா இருந்தோம், இப்ப பிரச்சனைகள், போராட்டங்கள், தீங்குகள் எங்களை வேற ஒரு டைமென்ஷனுக்கு எங்களை கொண்டு போயிருச்சு. அப்படிப்பட்ட நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்பீங்கன்னா உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் கூடாரத்தை முன்பு இருந்தது போல நான் கட்டுவிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. எந்த இடத்தில் நீங்கள் விழுந்தீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் விழ தள்ளப்பட்டீர்களோ, ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்ஸ் அகைன் நான் திரும்ப கட்டுவேன். Praise God. Hallelujah.
தாவீது பல தேவனுக்கு நேரா தேவனை ஆராதிக்கிற காரியத்துல உண்மையுள்ளவனாய் பல சமயத்தில் இருந்தாலும் ஒரு சமயத்தில் அவன் விழுந்து போய்விட்டான். ஒரு சமயத்தில் விழுந்து போய்விட்டான். ஒரு காலத்துல கோலியாத்துக்கு முன்னாடி யுத்தம் அப்படின்னா மொத ஆளா நின்னவன் அவன் அண்ணன் வேண்டாங்கிறான், அரண்மனையில் இருக்கிறவங்க வேண்டாங்கிறாங்க, சவுல் வேண்டாங்கிறாங்க, கோலியாத்தே ஏளனமா பேசுறான். யுத்தத்துக்கு முன்னாடி நின்னவன் யுத்தம் நடக்க வேண்டிய காலத்துல இவன் மாடியில வாக்கிங் போய்கிட்டு இருந்தான் அப்படின்னு பைபிள் வாசிக்கிறோம். ஒரு பெண் குளிக்கிறத பார்த்து அவன் கீழே விழுந்து போகிறான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அவனுடைய கூடாரம் விழுந்து போனது. அங்கே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறான். இன்னொரு முறை தாவீது தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டு எல்லாரையும் என்ன அவன் சொல்றான், எதுக்கு நம்ம எண்ணணும், நம்ம என்ன வேண்டாம், ஜனங்கள் திரளாய் பெருகி இருக்கிறார்கள், நான் சொல்றதை செய், ஜனங்களை நீ எண்ணு, கணக்கெடு அப்படிங்கிற. அப்பொழுதும் தேவனுடைய கோபம் தாவீதின் மேல் திரும்பியது. இந்த ரெண்டு சமயங்களில் தாவீது விழ ஆரம்பித்தான். அவருடைய கூடாரம் கொஞ்சம் கொஞ்சம் சரிய ஆரம்பித்தது. குழந்தை ஏவ நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் வாதை அனுப்பினார். அங்கே ஒரு பெரிய மரணம் உண்டாயிற்று. இந்த ரெண்டு இடத்திலும் தாவீதுடைய கூடாரம் விழ ஆரம்பித்தது. அந்த கூடாரத்தை பார்த்துதான் ஆண்டவர் சொன்னார், உன் கூடாரத்தை நான் திரும்ப கட்டுவேன். முதல் தாவீதின் கூடாரம் விழுந்து போனது. ஆனா செகண்ட் சீசன்ல இரண்டாவது தாவீதின் பேராய் இருந்த தாவீதின் வம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவினுடைய கூடாரம் இன்று வரை நிற்க ஆரம்பித்தது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. ஏன் விழுந்து போகிற சூழ்நிலை வருகிறது? இந்த இடத்துல கூடாரம் என்கிறத காரியத்தை நான் இப்படி யோசிக்கிறேன். கூடாரம் என்பது என்னுடைய குடும்பம், என் வீடு ஒரு கூடாரம், என் சரீரம் அது ஒரு கூடாரம், என் பிள்ளைங்க வாழ்க்கை அது ஒரு கூடாரம், என்னுடைய கையின் பிரயாசம் அது ஒரு கூடாரம், என்னுடைய எதிர்கால கனவுகள் அது ஒரு கூடாரம். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை இந்த 5 கூடாரத்தில் எந்த கூடாரம் விழுந்து போய் இருந்தாலும் அந்த கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த மாதம் திரும்ப எடுப்பிக்க போகிறார். முன் போல ஆண்டவர் கட்ட போகிறார். தாவீதுக்கு பிற்பாடு சாலமோன் அரசாண்டான். சாலமோனுக்கு பிற்பாடு தேசம் ரெண்டாய் பிளக்கப்பட்டது. யூதா, இஸ்ரவேல், வடக்கு ராஜ்யம், தெற்கு ராஜ்யம் ரெண்டாய் பிரிக்கப்பட்டது. அந்த கூடாரமே இடிஞ்சு போச்சு.
இந்த கூடாரமே விழுந்து போச்சு. ஏன் இந்த விழுந்து போகிற காரியம் நடக்கிறது? எப்பொழுது தேவனை விட்டு பின்வாங்குகிறேன், எப்பொழுதும் தேவனுக்கும் எனக்கும் ஒரு தூரம் வருகிறதோ அப்பொழுது நான் சில சமயத்தில் விழுந்து போகிறேன். என் கூடாரம் விழுந்து போகிறது. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் விழுந்து போன கூடாரத்தை போல இருக்கிறீங்களா? உங்களை பார்த்து ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார், உன் விழுந்து போன கூடாரத்தை நான் திரும்பி கட்டுவேன். உங்க சரீரம் விழுந்து போச்சா? உங்க கையின் பிரயாசம் விழுந்து போச்சா? உங்க பிள்ளைங்க லைஃப் விழுந்து போச்சா? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திரும்ப கட்டுவேன் முன்பு இருந்தது போல. இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. நான் அதை திறப்புகளை அடைப்பேன். அதே வசனத்துல எங்கெங்கெல்லாம் ஸ்தோத்திரம் திறப்பு இருக்குதோ, எங்கெல்லாம் ஓப்பன் இருக்குதோ, ஏன்னா அந்த ஓப்பன்ல தான் சத்துரு வருவான். அந்த திறந்து கிடக்கிற, ஏன்னா யோபு ஆண்டவர் பிசாசு சொன்னா, வேலி அடைச்சு வச்சிருக்கிறீ, அந்த வேலியை இடும், நீ வேலி எடுத்தா தான் நான் உள்ள போக முடியும். என் லைஃப்ல எங்கெல்லாம் திறப்பு இருக்குதோ அந்த திறப்புகளின் வழியாய் சத்துரு உள்ள வருவான். ஆண்டவர் சொல்றார், உன் திறப்புகளை அடைப்பேன். மூன்று, பழுதாய் போனவைகளை சீர்படுத்துவேன். எதெல்லாம் உன்னுடைய உன் கூடாரத்துல ரிப்பரா இருக்குதோ, ரிப்பரா இருக்கிறத நான் ஸ்தோத்திரம் சீர்படுத்துவேன். பழுதாய் போனவைகளை சீர்படுத்துவேன். அதுக்கு அடுத்துதான் உன் கூடாரத்தை முன்பு இருந்தது போல கட்டுவேன். இங்கிலீஷ்ல அழகாய் போடப்பட்டிருக்குது, ரைஸ் அப், ரிப்பேர், ரீபில்ட். மூன்று வார்த்தை, ட்ரிபிள் ஆர். இந்த வசனத்துல இங்கிலீஷ்ல அழகாய் போடப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஒன்னு, ரைஸ் அப், நீ திரும்ப கட்டப்படுவாய், திரும்ப நீ எழும்புவாய். ரெண்டு, ரிப்பேர், எதெல்லாம் பழுதா போச்சோ அதெல்லாம் நான் சரி பண்ணுவேன். மூன்று, ஸ்தோத்திரம், ரீபில்ட், மறுபடியும் திரும்பவும். சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்த ட்ரிபிள் ஆர், இந்த ஒரு அதிசயத்தை இந்த மாதம் நீங்க பார்க்க போறீங்க. உங்க லைஃப்ல நீங்க ரைஸ் அப், மறுபடியும் எழும்ப போறீங்க. கர்த்தர் சில காரியத்தை ரிப்பேர் பண்ண போகிறார். ஆண்டவர் மறுபடியும் ரீபில்ட், திரும்ப ஆண்டவர் உங்களை கட்ட போகிறார். ஸ்தோத்திரம். முன்பு இருந்தது போல நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அவரால் கட்டப்பட போகிறீர்கள். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. தாவீதின் கூடாரம் திரும்ப கட்டுவிக்கப்பட்டது போல உன் கூடாரத்தை கர்த்தர் கட்ட போகிறார். இந்த செப்டம்பர் மாதம் மறக்க முடியாத நாளாய் மாறப்போகிறது. இந்த மாதத்தில் உடைஞ்ச பல காரியத்திற்கு பதிலாய் கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் ஒன்ஸ் அகைன் ஆண்டவர் உங்களை கட்டி எழுப்ப போகிறார். நீங்கள் ரைஸ் அப் ஆக போறீங்க. கர்த்தர் ரிப்பேர் பண்ண போகிறார். கர்த்தர் உங்க லைஃபை, உங்க ஃபேமிலியை ரீபில்ட் பண்ண போகிறார்.
ஒரு பெரிய மகிமை உங்களை சந்திக்க போகிறது. இந்த வார்த்தை முடிக்கும் பொழுது இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார், இதை செய்ய போகிறார். அந்த கர்த்தர் தான் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God. Hallelujah. இயேசுவின் நாமத்தினால் அற்புதம் நடப்பதாக. எந்த கூடாரம் விழுந்து போன நிலைமையில் என் ஜனங்கள் அழுது கொண்டிருக்கிறார்களோ அந்த கூடாரத்தை மறுபடியும் கர்த்தர் திரும்ப கட்டப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம், கட்டப்போகிறதற்காய் ஸ்தோத்திரம். என் ஜனங்கள் கட்டி எழுப்பப்படட்டும் ஆண்டவரே. முன்போல அவர்கள் கட்டப்படட்டும். முன்பு இருந்தது போல அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் கட்டி எழுப்புவீராக என்று நான் ஜெபிக்கிறோம்ப்பா. Yes Lord, yes Lord. திரும்ப கர்த்தர் கட்டி எழுப்ப போகிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த மாதத்தை துவங்குங்கள். முன்பு இருந்தது போல உங்களை கர்த்தர் கட்டுவார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. அவர்கள் லைஃபையும் இந்த மாதத்துல அடுத்த எல்லைக்கு கர்த்தர் கட்டுவாராக. ஆமென். Praise the Lord. God bless you.